அடுத்ததாக நம்ம dhanush அவர்கள் நடிக்க போகிற படம் போர் தொழில் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்த இயக்குனர் vignesh raja இயக்கத்தை தான். இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஐசரி கணேஷ் அவர்கள் தான் தயாரிக்காரு தன்னுடைய வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் மூலமாக. இப்போது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா போர் தொழில் மாதிரியே ஒரு த்ரில்லர் படம் தான். ஆனால் கிரைம் த்ரில்லர் கிடையாது, ஆக்ஷன் த்ரில்லர் படம். ஸோ dhanushக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்கிறாங்க. இந்த படத்துக்கு அறுவடை அப்படிங்கிற டைட்டில் வச்சுக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்தோட பட்ஜெட் தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா இந்த படத்தோட பட்ஜெட் நூறு முதல் நூற்றம்பது கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஐசரி கணேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு நூறு கோடிக்குள்ளே இந்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்களாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல் மாதமே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் சில காரணங்களால் வந்து அப்படியே தள்ளி போய் ஜூன் மாதம் வந்து இந்த அறுவடை படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஷூட்டிங் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த படத்துக்கு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நான்கு தெருக்களில் தொண்ணூறு சதவீத படப்பிடிப்பு நடக்கும் போது தான் இதுக்கு வந்து ஆதித்யராம் ஸ்டுடியோவில் வந்து செட்டு போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதற்கு வந்து வாடகையே பார்த்தீங்கன்னா ஒன்றரைலேருந்து ரெண்டு கோடி வரைக்கும் செலவாகுமா. ஸோ பார்க்குற வரையும் பார்த்தாரு நம்ம ஐசரி கணேசர்கள். உடனே என்ன பண்ணாருன்னா இவிபிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சொந்தமான இருபது ஏக்கர் இடம் அப்படியே இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சுமார் பதினஞ்சு ஏக்கருக்கு நீங்கள் செட்டு போட்டுங்க, இனிமேல் எவ்வளவு நாள் ஷூட்டிங் நடந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு ரொம்ப தைரியமாக இருக்காராம். அந்த மட்டும் கிடையாது, இந்த அறுவடை படம் மட்டும் கிடையாது, வேற படங்களுக்கான ஷூட்டிங் நடந்தாலும் இந்த செட்லேயே எடுத்துக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு மனுஷன் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணிட்டாராம். அதனாலேயே கூலாக இருக்கார். ஸோ நூறு கோடி பட்ஜெட்டாக இருந்தாலும் கூட எப்படி கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து செலவு பண்ணும் அப்படிங்கிறதுல ஒரு அனுபவப்பட்ட தயாரிப்பாளர் அப்படிங்கிறத நிரூபிச்சார். ஸோ ஜூன் முதல் வாரத்தில் போர்த்தொழில் இயக்குனர் vignesh raja இயக்கத்தில் நம்ம dhanush நடிக்கும் அறுவடை படத்தோட ஷூட்டிங் ஆரம்பமாக போகுது.